விமல் வீரவங்ச அக்டோபர் 2ஆம் திகதி ஊடகங்களுக்கு என்ன கூறினார்?
கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் கடைசி கூட்டத்தில் உரையாற்றிய பின்னர் ஜனாதிபதி சாப்பிட சென்ற வீடு ஜேவிபியின் மிக நெருங்கியவர், அதிக பணம் செலவழிக்கும் நபர், மக்கள் விடுதலை முன்னணிக்கு எல்லா வகையிலும் உதவி செய்யும் நபர் சனத் வீரசிங்க எனப்படும் புவக் தண்டாவே சனா.
ජනාධිපතිවරයා පහුගිය පළාත් පාලන මැතිවරණදී අවසන් රැස්වීම අමතලා කෑම කන්න ගිය ගෙදර. ජනතා විමුක්ති පෙරමුණේ ඉතාම හිතවත් පුද්ගලයෙක්, බොහොම මුදල් අහදල් අතින් වියදම් කරන පුද්ගලයෙක්, ජනතා විමුක්ති පෙරමුණට හැම අතින්ම සහයෝගය දක්වන පුද්ගලයෙක් සනත් වීරසිංහ හෙවත් පුවක් දණ්ඩාවේ සනා.
இந்த நபர் போலீசாரால் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார்.
මේ පුද්ගලයා අද සිද්ධ වෙලා තියෙනවා පොලිසියට අත්අඩංගුවට ගන්න.
நடந்தது வேறு எதுவும் அல்ல, அவர் ஆரம்பத்திலும் கைது செய்யப்பட்டார்.
ඒ සිද්ධ වුණේ වෙන මොකක්වත් නෙමෙයි, මුලදිත් අත්අඩංගුවට ගත්තා.
உங்களுக்கு தெரியும், ஐஸ் போதைப் பொருள் கைப்பற்றப்படும் கடைசி சம்பவத்திலும் அவர் கைது செய்யப்பட்டார்.
ඔබ දන්නවා මේ අන්තිමට අයිස් මත්ද්‍රව්‍ය තොගයක් අත්අඩංගුවට ගැනීම පිළිබඳ ප්‍රශ්නේදී ඔහු අත්අඩංගුවට ගත්තා.
ஆனால் ஜேவிபியின் பல்வேறு கும்பல்களின் செல்வாக்கினால் போலீசார் அவரை விடுவித்தனர்.
නමුත් ජනතා විමුක්ති පෙරමුණේ විවිධ කල්ලිවල බලපෑම මත පොලිසිය ඔහුව නිදහස් කරා.
ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தின் தங்காலை பகுதியில் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்கள் அனைத்தும் அவரது படகுகள் மூலம் இந்த நாட்டிற்கு கொண்டுவரப்பட்ட போதைப் பொருட்கள் என்பது இன்று தெரிய வந்துள்ளது.
දැන් අද පැහැදිලිව අනාවරණය වෙලා තියෙනවා ඔහු තමයි ඒ අන්තිමට හම්බන්තොට දිස්ත්‍රික්කයේ තංගල්ල ප්‍රදේශයේදී අත්අඩංගුවට ගත්තු ඒ සියලු මත්ද්‍රව්‍ය ඔහුගේ බෝට්ටු මගින් මේ රටට ගෙනවිත් තිබෙන මත්ද්‍රව්‍ය බව අද අනාවරණය වෙලා තියෙනවා.
பின்னர் இந்த சனத் வீரசிங்க எனப்படும் புவக் தண்டாவே சனா மக்கள் விடுதலை முன்னணியின் பிரபல உறுப்பினர் நெருங்கியவர் என்பது தெளிவாகின்றது.
එතකොට මේ සනත් වීරසිංහ හෙවත් පුවක් දණ්ඩාවේ සනා පැහැදිලිවම ජනතා විමුක්ති පෙරමුණේ ප්‍රබල සමාජිකයෙක්, හිතවතෙක්.
அக்டோபர் 9ஆம் திகதி விமல் வீரவங்ச போலீசாரிடம் என்ன கூறியுள்ளார்? 2ஆம் திகதி ஊடக சந்திப்பொன்றில் கூறிய இந்த விடயம் தொடர்பில் தங்காலை குற்றவியல் விசாரணை பிரிவு விமல் வீரவங்சவை அழைத்து வாக்குமூலம் பெற்றுக் கொண்டது. அங்கு அவர் அளித்த வாக்குமூலத்தை போலீஸ் ஊடகப் பிரிவு அறிக்கை ஒன்றின் மூலம் இன்று பிற்பகல் வெளியிட்டது. அவர் கூறியுள்ள சில முக்கிய விடயங்கள் இவை.
வீரசிங்க சரத் எனப்படும் பெலிஅத்தே சனா அல்லது புவக்தாண்டவே சனாவை ஒருபோதும் நான் காணவில்லை. அவர் மக்கள் விடுதலை முன்னணியின் செயற்பாட்டு உறுப்பினராக ஒருபோதும் அடையாளம் காணப்படவில்லை. போதைப்பொருள் அரச அனுசரணையுடன் கொண்டு வரப்படுகின்றது என்றும் போதைப்பொருள் சுற்றிவளைப்புகள் அரசின் அனுசரணையுடன் மேற்கொள்ளப்படுகின்றது என்பதை இந்த சம்பவம் தொடர்பாக அல்ல, நிலவும் பொதுவான சூழ்நிலையின் அடிப்படையிலேயே கூறினேன். அந்த வேளையிலே ஊடகங்கள் வெளிப்படுத்திய தகவல்களின் அடிப்படையில் பெலிஅத்தே சனா எனப்படும் புவக்தண்டாவே சனா போதைப் பொருட்களை ஏற்றிச் சென்ற படகின் உரிமையாளர் என்று கூறினேன். கடந்த உள்ளூராட்சி தேர்தலின் போது ஜனாதிபதி அந்த பகுதிக்கு சென்றபோது பெலிஅத்தே சனா அல்லது புவக்தண்டாவே சனா என்று அழைக்கப்படும் வீரசிங்க சரத்தின் வீட்டிற்கு அவர் சென்று உணவு அருந்தவில்லை. மாறாக அந்த பகுதியிலுள்ள ஒரு ஹோட்டலுக்கு சென்றே உணவு உண்டார் என்பதை நான் அறிந்து கொண்டேன். அரசின் அனுசரணையால் இத்தகைய தாமதம் ஏற்படக்கூடும் என்ற நம்பிக்கையில் அவரை கைது செய்வதில் தாமதத்திற்கு காரணம் என்று கூறினேன். அதற்கமைய அறிந்து கொண்டே பொய் என்று தெரிந்து கொண்டு அல்லது பொய் என்று நம்பும் தகவலை அல்லது ஒரு விடயத்தை கூறுவது தொடர்பில் நீதிமன்றத்தில் விடயத்தை கூறி அடுத்த கட்ட சட்ட நடவடிக்கைகளை எடுப்பதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.